உங்களை அழைக்கிறோம். சகோதரன் தேவா வின்சென்ட் அவர்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்முடைய பாடத்தை குறித்து பேசும்படியாகவும், அதை தொடர்ந்து அருமை ஐயா ஏஜே வில்சன் அவர்களும் இந்த பாடத்தை குறித்து ரெண்டு மூணு வார்த்தைகளை பேசும்படியாய் நான் உங்களை அழைக்கிறேன்.
இந்த வாய்ப்பளித்த அருமையான சபையாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த நாளில் கூட அருமையானதொரு தேவ செய்தியை கேட்டோம். இந்த சபையானது செய்யக்கூடிய அருமையான காரியம் எதுவென்றால், விதைத்ததை அறுவடை செய்யக்கூடிய மக்களை ஏற்படுத்துவது தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிரதான ஒரு காரியம், விளைந்திருக்கிறது, அறுவடை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. அதை ஏற்படுத்துகிற ஒரு சபை இந்த உலகம் முழுவதிலும் வேண்டியதாக இருக்கிறது. இந்த சகோதரர்கள் நம்முடைய ஊழியர்கள் எடுத்த ஒவ்வொரு தலைப்பின் கீழாக இந்த மூன்றாவது அந்த பாடத்தில் நம்மையே சற்று நிதானித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு விடுபட்டு இருக்கிறது. இந்த அன்பு ரீச் ஆகலை இன்னும் நிறைய இடங்களில். கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ட்ரேட்மார்க் இந்த அன்பு ஒன்று தான். அதை முடக்கி வைத்திருக்கிறோம், இன்னும் வெளியே கொண்டு போகலை. அது வைத்திருப்பதற்காகவே ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு பிரசங்கம். ஒன்று சேரணும். இந்த அன்பு, பிதாவின் அன்பு, குமாரனுடைய அன்பு உலகெங்கிலும் பறந்து விரிந்து காணப்படுகிறது. அதை கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக இந்த கணியாகுளம் கிறிஸ்துவின் சபை ஒரு பெரியதொரு வேலை செய்திருக்கிறது. அதிலே நான் ஒரு பங்கு பெற்ற ஒரு வேலைக்காரனாக என்னுடைய பணிவிடை செய்ய தேவன் இங்கே வாய்ப்பளித்திருக்கிறார். இந்த பேட்சில் தேர்ச்சி பெற்றிருக்கிறவர்கள் எழுத்து வடிவிலே மாத்திரமல்ல, நடைமுறையில் இந்த அன்பை விளைச்சலை அறுவடை செய்யக்கூடிய நபர்களாக வெளியே புறப்பட்டு போக போகிறார்கள். இந்த முயற்சி அநேக கிறிஸ்துவின் சபையில் எடுக்கப்பட்டு அநேக ஊழியர்கள் அனுப்பப்பட வேண்டும். அந்த தேர்ந்தெடுத்தல் எவ்வளவு பெரிய ஒரு காரியம். தொடர்ந்து இதற்கு பாடுபட்ட சகோதரரும் நித்திரை இல்லாமல் எடுத்து பகுத்து போதிக்கக்கூடிய கேள்விகளில் நமக்கு பதிலை தேடக்கூடிய ஒரு அளவுக்கு அப்படிப்பட்ட கேள்விகள், வேதத்தில் இல்லாத அநேக கேள்விகள் கூட உலகத்தில் உண்டு.
இந்த பாடமானது மெய்யாகவே ஒரு ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு காரியம். சபையின் மூலமாக சகோதரர் எடுத்த அந்த முயற்சி, சகோதரருடைய தகப்பனார் தேவசேனை அவர் பத்திரிகையில் அநேக கேள்விக்கான பதிலை தான் அங்கே பாடம் எடுப்பார். அவர் அந்த பத்திரிகையை படித்த பிறகு தான் அட்வென்டிஸ்ட் சபையிலிருந்து வெளியில் உண்மையான சத்தியத்தை தேடி வர வருவதற்கான ஒரு வழி வகுத்தது. அதை தொடர் தொடர்ந்து சகோதரர் மூலமாக இப்படி தொடர்ச்சி தேவனை மறந்து போகக்கூடிய சந்ததிகளாக இராமல் தொடர்ந்து வரக்கூடிய சந்ததிகள் இப்படிப்பட்ட பயிற்சியில் பங்கு பெறுவதற்கு முன் வர வேண்டும். ஆர்வம் நம்மிடத்திலே வந்தால் ஒழிய அந்த பொறுப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த முயற்சிகளை எடுத்தவர்களுக்கும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருகிற வருடங்கள் கூட இப்படிப்பட்டதான பட்டங்கள் வேத வசனங்களை பகுத்து போதிக்கக்கூடிய தொடர்ச்சி நிலையில் அது இருக்க வேண்டும். அதற்கு உதவி செய்கிற சுற்று வட்டாரங்கள் இருக்கக்கூடிய ஊழியர்கள், இன்றைக்கு வந்திருக்கிற அருமையான நான்கு மூன்று ஊழியர்கள் கொடுத்த சத்தியம் மெய்யாகவே அன்பை மீண்டும் தோண்டி எடுக்கக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம் என்பது உணர்த்தக்கூடிய ஒரு காரியம். இந்த பாட புஸ்தகங்களை ஆயத்தம் செய்து தொடர்ந்து சோர்ந்து போகாமல் நித்திரை விட்டு கூட இதில் நிறைய அந்த பதில் எழுதுவதற்கு கூட எழுதின கேள்விகளும் பதிலும் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தடவை எழுதி முடித்தது மட்டும் கிடையாது, மறுபடியும் அதை படிக்க வேண்டிய நிலையில் அவர்கள் இருந்து அதை முடித்திருக்கிறார்கள். மிகவும் நான் பெருமிதம் கொள்கிறேன். அதே சமயத்தில் பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்துவின் மூலமாக நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த உற்சாகத்தை உற்சாகத்தோடு நாம் இந்த இடத்தை விட்டு கடந்து கடந்து செல்லுகிற பொழுது அறுவடைகளை சுமந்து செல்லுகிறோம், மீண்டும் விதைக்கப் போகிறோம் என்கின்ற மனதோடு இந்த வாய்ப்பளித்த சபையாருக்கும் இதற்கு உதவி செய்த அருமை சகோதரன் மதன் பிரதர், நிறைய சமயங்களில் ஃபோனில் பேசிகிட்டே இருப்பார். கொரியர் வந்துருச்சா வரலையா, திரும்பி அனுப்பணுமா, எங்களுக்கு வந்துருச்சா, கொரியர்காரன் வேறு வழியில் எடுத்துன்னு போய் எங்கேயோ கொடுத்துருவான். அதை மீண்டும் கொண்டு வந்து சிறப்பித்து அதை ஃபில்ட்ரு பண்ணால் இவ்வளோ பேர் இருக்காங்க. தேவன் நிச்சயமாக இந்த ஊழியங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய ஊக்கமும் உங்களுடைய ஜெபங்களும் தொடர்ந்து இந்த கணியாகுளம் கிறிஸ்துவின் சபை எடுத்துக்கொள்ளுகிற ஒவ்வொரு காரியத்திலும் ஈடுபட வேண்டும் என்று உங்களையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்த சபையாருக்கும் பரலோகத்தின் தேவனுக்கும் என்னுடைய நன்றியை நான் கொடுக்கிறேன். ஆமென்.